காய்மக்ல மாதாவரம் பக்கத்தில் வரைக்கும் எங்களுக்கு மேலான ஆதரவும் உங்களுடைய பெரிய நம்பிக்கையோட ஒரு சூப்பர் சக்சஸ்ஃபுல்லான ஒரு அருமையான ப்ராஜெக்ட்ல உங்களுடைய ஆதரவு தந்தீங்க அதோடைய தொடர்ச்சியா வந்து ஸ்பேஸ் டூ வந்து போயிட்டு இருக்குது என்எஸ்சி குளோபல் சிட்டி இந்த குளோபல் சிட்டியை பொறுத்த வரைக்கும் மாதாவரம் மெட்ரோல இருந்து சரியா அஞ்சரை கிலோமீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா மாதாவரம் சார்ந்திருக்க மெட்ரோக்கு பக்கத்தில் வேகமாக வளரணும் அதே சமயம் வளர்ச்சியை நோக்கி லேண்டு வாங்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இது ஆல்ரெடி எப்படி நம்ம தொடர்ச்சியாக வீடியோக்கள் நிறையா கொடுத்துருவோம் உங்களோட மேலான ஆதரவில் நிறையா புக்கிங்க நம்ம எடுத்தாச்சு அந்த அடிப்படையில் இந்த ப்ராப்பர்ட்டியில் ஸ்பேஸ் டூ ஸ்டார்ட் ஆகிருச்சு வீடுகளுக்கு மத்தியில் அங்கே பாருங்க சுற்றிலும் வீடுகள் தான் பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் தான் நம்ம சைட்டுக்குள்ளே ஸ்பேஸ் ஒன்லியே வீடுகள் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த மாதிரி எல்லா சிறப்புகளும் நிறையா சிறப்பு ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சொத்து கண்டிப்பாக பிடிக்கும் மக்களே நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னா மெயினாக சேஃப்டி செக்யூரிட்டி டெவலப்மெண்ட் எல்லாமே கண்டிப்பாக விரும்புவோம் அந்த அடிப்படையில் இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அது எல்லாமே இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்குது ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் இருக்குது சேஃப்டிக்கு சேஃப்டியாச்சு அதே சமயம் ஃப்ரண்ட்டில் ஆர்ச்சில் வந்து டைம் ஆட்சி பேன் இருப்பாங்க அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா சிசிடிவி கேமரா எனி டைம் சிசிடி கேமரா இருக்கு இதா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மழை பேஞ்சா தண்ணி நிற்குங்கிற ஒரு சில விஷயங்கள் உங்க மனசுக்குள்ள இருக்கலாம் இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் தண்ணி நிற்காது பக்கத்துலேயும் மெயினாக தண்ணி கிடைக்காது இந்த சைட்டை பொறுத்தவரை ரெண்டு அடி மேலே வந்து ஹைட் பண்ணி ஃபுல்லாக காமௌண்ட் வால் கொடுத்து உங்களுக்கு வந்து சிஎம்டி அப்ரூவ்டு வாங்கி ரேராக அப்ரூவ்ட் வாங்கி ஒரு அழகான ஒரு சைட்டு டெவலப் பண்ணியிருக்காங்க இது வந்து ஸ்பேஸ் ஒன்றுங்க ஸ்பேஸ் ஒன்று எல்லாமே சோல்டு அவுட்டு ஸ்பேஸ் ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அங்கே பாருங்களேன் கன்ஸ்ட்ரக்ஷனோட வேலைகள்லாம் ஸ்டார்ட் ஆயிருச்சு ஒரு ப்ராப்பர்ட்டி வேகமாக டெவலப் ஆகணும்னா வாங்கின உடனே வீடு கட்டணுங்க அந்த அடிப்படையில இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா டெவலப் ஆயிருச்சு அந்த அடிப்படையில இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆறுநூறு எட்நூறு ஆயிரம் சதுவீல கூட நம்மகிட்ட லேண்ட் இருக்குது டாப் ரோடு சிசிடி கேமரா ஃபுல்லாக சோலார் லைட்டு இந்த மாதிரி எல்லா சிறப்புகளும் கொடுத்த ஒரு அருமையான சைட்டு மினிமம் ஆறுநூறு சதுரடி நீங்கள் லேண்டு வாங்குனீங்கன்னா வெறும் பதினெட்டு லட்ச இருந்தால் போதுங்க உங்களுக்கு ஆறுநூறு சதுரடியில் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட உங்களுக்கு முப்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு தனி வீடு தர்றாங்க அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு லேண்டாக வாங்கும்போது வெறும் பதினெட்டு லட்சம் தான் வரும் ஆறுநூறு சதுரடி உங்களுக்கு வந்து ஆறுநூறு எட்நூறு ஆயிரம் சதுரடி எவ்வளோ வேணாலும் நம்ம டெவலப் பண்ணி எடுத்துக்கலாம் இது ஸ்பேஸ் ஒன்று ஒரு சில பிளாட்ஸ்கள் இருக்குது ஸ்பேஸ் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பிளாண்டுகள் இருக்குதுங்க வாங்க அந்த ஸ்பேஸ் டூ போய் பார்த்துருவோம் மகளே கரெக்டாக ஸ்பேஸ் டூ வந்துட்டுங்க ஸ்பேஸ் டூ இதாங்க ஸ்பேஸ் ஒன்று முடிஞ்சிட்டு ஸ்பேஸ் டூ ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க இப்போ ஸ்பேஸ் டூவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் ஒன்னில் என்னென்ன சிறப்புகள் பண்ணணுமோ அதே சிறப்புகள் தான் ஸ்பேஸ் டூலேயும் இருக்குது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரங்கள்லாம் வச்சு சிசிடி கேமரா கொடுத்து ஃபுல்லாக காமௌண்ட் வால்லாம் போட்டு பிளாக் டாப் ரோடு போட்டு அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈபிலாம் அண்டர் கிரவுண்டில் கொடுத்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சிறப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன விரும்புனீங்களோ அந்த எல்லா சிறப்புகளும் இந்த சைட்டில் இருக்கும் மெயினாக வந்து தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் மெயினாக தண்ணி நிற்காது அதில் நூறு சதவீதம் இதில் கேரண்டி என்னோட நில நிலத்தடி நீர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஐம்பது டு அறுபது அடி போட்டதுனால அவ்வளோ அருமையாக இருக்குது நாங்கள் போட்டு செக் பண்ணி பார்த்தாச்சு அந்த அடிப்படையில் வீடும் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த மாதிரி மாதாவரம் பக்கத்தில் ஒரு அருமையான ஒரு அட்டகாசமான லேண்டுங்க மாதாவரத்தில் நீங்கள் சதுரடி ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு அந்த அடிப்படையில் இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் மாதாவரத்துலேருந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை கிலோமீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடலாம் மாதாவரத்தில் மெட்ரோ வந்துருச்சுங்க இனிமேல் மாதாவரத்தில் நீங்கள் எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் லேண்டே வாங்க முடியும் அந்த அடிப்படையில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மெட்ரோ வந்து ஒர்க் போயிட்டு இருக்குது மெட்ரோ வந்து வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு இயர்ஸ் பேக்கில் அடுத்து வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த ப்ராப்பர்டியோட வேல்யூ ஏழாயிரம் எட்டாயிரம் டச் ஆயிரும் ஏன்னா இந்த சைட்டை பொறுத்த பார்த்து பார்த்து செதுக்கி இருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்து பார்த்து செதுக்காங்க சிஎம்டி அப்ரூவ்டு ரெரா அப்ரூவ்டு எல்லா சிறப்புகளும் இந்த சைட்டில் இருக்குது மினிமம் பதினெட்டு லட்ச ரூபா இருந்தால் ஆறுநூறு சதுரடி இல்லை முப்பத்தி மூணு லட்ச ரூபா இருந்தால் ஆறுநூறு சதுரடியில் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட வீடாகவும் கட்டி தர ரெடியாக இருக்காங்க விலை வந்து வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா மிஸ் பண்ணிடாதீங்க வந்து பாருங்க ஸ்பேஸ் ஒன்று வந்து உங்களுடைய மேலான ஏறக்குறைய தொண்ணூறு பர்சன் முடிஞ்சிருச்சு ஐம்பது பர்சன்ட் முடிஞ்சிருச்சுங்க வந்து பாருங்க ஆறுநூறு எட்நூறு சதுரடிகள் எல்லாமே லேண்ட் இருக்குது நான் உங்கள் ஜாகிர் இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களுடைய நிறுவனத்தோட கார் வந்து நேரடியாக உங்க வீட்டுக்கே வரும் வந்து பாருங்க எங்களுடைய நிறுவனம் சார்ந்து இருக்க மக்கள் வந்து உங்களுக்கு இடத்த கூட்டு வந்து காட்டுவாங்க நீங்க புடிச்சிருந்தா வாங்கினா போதும் நான் சொன்ன சிறப்புகள் எல்லாம் இருந்தால் வாங்கினா போதும் உங்களுடைய மேலான ஆதரவுக்கு நன்றி நான் உங்கள் ஜாகிர் சிஎஸ்கே ரியலிஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க